நேத்தைக்கு உள்ள பாட்டோட சீசன் முடிஞ்சு இனி ப்ரோக்ராம் வந்து எப்படி சொல்ல இருக்கும், ஆனா இந்த மாதிரி நெருக்கி நெருக்கி இருக்காது. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் ரொம்ப மிஸ் பண்றோம். ஏன்னா லைவ்ல நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பார்த்து பார்த்து பேசி பேசி இப்போ இன்னைக்கு நேத்து இன்னைக்கு வீட்டுல இருந்து சப்ஸ்கிரைபருக்குலாம் பேச முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து நம்ம சரண்யா வில்லிசைக்கு வந்து சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் கிடைச்சிருக்காங்க. பாசமான அன்பான சப்ஸ்கிரைபர் நிறைய கிடைச்சிருக்காங்க. அவங்களுடைய சப்போர்ட் மூலமா இன்னைக்கு வந்து நம்ம 50K
Saranya வில்லிசையானது 50,000 சப்ஸ்கிரைபரை கடந்து வந்திருக்கின்றது. அதுக்கு எல்லாமே முக்கியமான காரணம் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் தான். அதுலேயும் என்ன ஒரு ஆளை நான் சொல்கிறேன், நம்ம எனக்கு இந்த வில்லிசையை ஆரம்பிக்க டைமில் எனக்கு பெரும் உதவியாக இருந்தது என்னோட நண்பன். நண்பன் பேர் ரதீஷ். அந்த என்னோட நண்பனுக்கு இது நான் இது வழியாக ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வில்லு வாங்க நாங்க ரூபாய் இல்லாம தான் ஒவ்வொரு இடமா கஷ்டப்பட்டு இந்த வில்லு பாட்டு இறங்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. ஆனா
ஆமாம், அந்த டைமில் வில்லு வாங்குறதுக்கு கூட நம்மகிட்ட காசு இல்லாமல் இருந்தோம். அது எப்படி சொல்ற, வில்லு அந்த வில்லு மணி அந்த மொத்த செட்டுமே வாங்குறதுக்கு நம்ம காசு இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த நேரத்தில் எனக்கு என் நண்பன் தான் காசு கொடுத்து எனக்கு உதவி பண்ணான். ஆனால் இது வரைக்கும் அவன் அந்த காசை என்கிட்ட திருப்பி இது வரைக்கும் வா திறந்து கேட்டதே கிடையாது. என் நண்பன் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. ஆனால் இப்போ என்னென்னா நாங்கள் ரொம்ப தூரத்தில் தான் இருக்கோம். அவனை பார்த்து கிட்டத்தட்ட 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு. இது ஃபோனில் பேசிக்கிடுவோம். ஆனால் என் நண்பனுக்கு ரொம்ப நன்றி. நன்றி சொல்லக்கூடாது, நண்பனுக்குள்ளே நன்றி சொல்லக்கூடாது. ஆனால் மனசுக்கு வச்சுருக்கேன் அவனை.
அதுவும் இல்லாம நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இதுக்கு முக்கிய காரணம். சரி, 50K subscriber கஷ்டப்பட்டு 4 வருஷம் கிட்ட ஆச்சுது நாங்க இந்த சேனல் ஆரம்பிச்சு. 4 வருஷத்துக்கு அப்புறமா தான் இவ்வளோ கிடைச்சிருக்கு. ஆனா வில்லு பாட்டுனா நாங்க இதுல வந்து எங்களுடைய வில்லு பாட்டு மட்டும் தான் நாங்க வந்து போட்டுட்டு இருக்கோம். எங்களுடைய வில்லுப்பாட்டு மட்டும் தான் இதுல வந்திருக்கோம். கஷ்டப்பட்டு எப்படி சொல்ல, சப்ஸ்கிரைபர்லாம் வந்து கூடுறதுக்கு வந்து எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அவ்வளவு கஷ்டம். ஆனா வந்து நீங்க சப்போர்ட் பண்ணதுனால எப்படியோ இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். இன்னும் வந்து 100Kயா?
ஆமாம்,
100K போய் அந்த சில்வர் பட்டன்லாம் வாங்குறாங்கல்ல, அதெல்லாம் ஒரு சரி எல்லாரும் யூடியூப் வாங்குறாங்க, நம்மளும் வாங்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஆசை தான். அது எப்படின்னு இன்னும் 2 வருஷம் ஆயிரம்னு நினைக்க பரவாயில்ல, சீக்கிரத்துல அதுவும் நாங்க வாங்கி
உங்களோட ஆதரவு இருந்தால் நாங்கள் என்னது சீக்கிரமே வாங்கிடலாம். நிறைய பேர் நம்ம வில்லிசை பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறாங்க. நீங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்க, நமக்கு நல்ல ஒரு ஆதரவு தாருங்க.
ஆமா, எங்க வீடியோ வந்து எல்லாரும் பார்க்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. எங்களை பிடிச்சவங்க, எங்க வில்லுப்பாட்டு பிடிச்சவங்க மட்டும் பார்த்தா போதும். அவங்களுடைய கமாண்டே எங்களுக்கு போதும். அதுவே நல்லா தான் வந்துட்டு இருக்கு. அதுலேயே வந்து அந்த கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எங்களுக்கு இருந்துச்சு. நம்ம கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. அதுக்காக சிம்பிளா அன்னைக்கு நாங்க பாட்டு முடிஞ்சு வரும்போது எத்தனை மணி? 5:30 இருக்குமோ?
நம்ம காலையில் 4 மணி இருக்கும். 4 மணிக்கு தான் நிகழ்ச்சி முடிஞ்சுது. ஆனால் ஒரு 5 மணி 5:15 இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, 5 மணிக்கெல்லாம் நேரா 5 கிராமம் போனோம். அதுல ஒரு கேக் ஷாப்ல போய் கேக்லாம் வாங்கினோம். வாங்கி எங்க குழுவினர்களோடு சேர்ந்து அதுலயே நாங்க கட் பண்ணி கொண்டாடிட்டோம். சரி, இனி வந்து சீசன் வேற நமக்கு இந்த நேற்றைக்கு கூட சீசன்லாம் முடிஞ்சுது. இனி
நமக்கு இந்த நிகழ்ச்சி இருக்குது எப்படின்னா, இனிமே அப்படியே செவ்வாய்க்கிழமை இருக்குது, அப்புறம் இருக்குது வெள்ளிக்கிழமை இருக்குது, அப்படியே வரக்கூடிய வியாழக்கிழமை நம்ம நிகழ்ச்சி வந்து விருதுநகர் மாவட்டம் அப்படின்னு நிகழ்ச்சி இருக்குது. அந்த நெருக்கடியான காலகட்டங்கள் முடிஞ்சிச்சு.
நெருக்கமா அப்படியெல்லாம் இருக்காது, பரவாயில்லாம இருக்கும்.
ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் திறந்துடுச்சு பார்த்தீங்களா, நாளைக்கு திறக்க போகுது.
அது சிம்பிளா ஒரு கேக் வாங்கி நாங்க எங்களுக்குள்ளேயே நாங்க வெட்டி நாங்க வந்து செலிப்ரேட் பண்ணணும். அது வந்து வீடியோ வரும் பாருங்க. தொடர்ந்து எங்க சரண்யா வில்லிசை சேனல் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நாங்கள் இதில் நம்மக்கிட்ட ரொம்ப அளவுக்கு அதிகமாக நமக்கு என்ன நம்ம உறவுகள் போல் இருக்கக்கூடிய subscriber நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களுடைய பேரை சொன்னால் ஒருத்தங்களோட பேர் விட்டு போகும், அதை அடுத்தவங்க கோவப்படுவாங்க. அதெல்லாம் பொத்தம் பொதுவாக எல்லாத்தையும் சேர்த்து பெரிய நன்றி. சரிங்களா?
நிறைய சொந்தங்கள் கிடைச்சிருக்கு, கொஞ்சம்னு சொல்ல முடியாது. கால் பண்ணி பேசுறவங்க, கிஃப்ட் கொடுக்குறவங்க, உண்மையாவே இந்த கிஃப்ட் கொடுக்குறவங்க எல்லாம் உண்மையாவே எங்களுக்கு அதிக பேர் இருக்கிறாங்க. நாங்க பாதி நாங்க வெளியே சொல்லலை,
ஒரு சிலவங்க சொல்ல வேண்டாம்னு சொல்லியே கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதில்
நாங்கெல்லாம் வந்து வெளியே சொல்லலை. ஆனா அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. நாங்க வேண்டாம்னு சொன்ன பிறகு அவங்க கேட்கல.
ஆமாம்,
நமக்கு கிஃப்ட் வீடு தேடி வந்து கொடுக்குறவங்களும் சரி, எங்கேயாவது பார்க்குற இடத்துல கொடுக்குறவங்க சரி, இதெல்லாம் சும்மா சும்மா நம்ம வெளியே சொன்னாக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குங்கிறதுக்காக நாங்க எங்களுக்குள்ளேயே நாங்க வச்சுட்டு இருக்கோம். அதாவது நமக்கு யாராவது கமெண்ட் போட்டாங்கன்னா அதை தட்டி கேட்டு ஏன் அந்த மாதிரி சொல்றீங்க, வாங்குறீங்க, இப்படிலாம் கேட்கறதுக்கு நமக்கு நல்ல அன்பு உள்ளங்கள். அதுலயும் வெளிநாட்டு subscriber இருக்காங்களா, அவங்களாம் சொல்லவே வேண்டாம். இரவு முழுக்க முழிச்சு எங்களுடைய லைவ் பார்த்து ஒவ்வொரு கமெண்டும் அழகா போட்டு எங்களை உற்சாகப்படுத்துறாங்க.
அவங்க அதான் உற்சாகப்படுத்துகிறாங்க.
எங்களுக்கும் தூக்கம் வராம நாங்களும் அதை பார்த்துட்டே இருப்போமா, எங்களுக்கும் நல்லா தூக்கம் வராம நாங்களும் அதை பார்த்து பார்த்து இன்ட்ரெஸ்டா நல்லா நாங்க வந்து எங்க நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கோம். அப்படி உள்ள சப்ஸ்கிரைபரும் நிறைய பேர் கிடைச்சிருக்காங்க.
அதே மாதிரி உறவு முறையாக கூப்பிடக்கூடிய சொந்தங்களும் கிடச்சிருக்காங்க.
எல்லாத்துக்குமே
ஆமாம்,
அண்ணி, அத்தாச்சியா,
அத்தாச்சி அத்தான்.
அத்தாச்சி, அண்ணி, அத்தான்னு கூப்பிடுறாங்க. அக்கா, தங்கச்சி, என்ன தங்கச்சின்னு கூப்பிடுறத விட அக்கான்னு தான் அதிகமா கூப்பிடுறாங்க. என்னோட வயசுல மூத்தவங்களா இருந்தாலும் சரி எல்லாருமே அக்கான்னு தான் கூப்பிடுறாங்க. எல்லாமே வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
அடுத்த மாதத்துலேருந்து புதுசாக பார்ப்பீங்க நம்ம சப்ஸ்கிரைப் நம்ம சரண்யா வில்லிசையை.
பயந்துட்டு அடுத்த மாசம் புதுசா. சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இன்னைக்குமே வந்து வீடியோ எல்லாருமே கேட்டிருக்காங்க, ஏன் வீடியோ போடல போடலன்னு சொல்லி காலையில இருந்தே கேட்டே இருக்காங்க. வீடியோ போடுறதுக்கு நீங்க சொல்லுங்க.
போடுறதுக்கு நம்ம நேற்றுக்கு காலையில் தான் வந்தோம். வந்து நம்ம தொடர்ந்து நிகழ்ச்சி இருந்ததுனால ரெஸ்ட் எடுக்க முடியல. நேற்று வந்து காலையில் 6 மணிக்கு வீட்டுக்கு வந்து நினைக்கிறேன். 6:15க்கு 6:15 வந்து தூங்குனாங்க. நாங்கள் நைட்டு காலையில் மதியம் ஒரு 12:30 1 மணி தான் முழிச்சிருக்கோம். காலைல டிஃபன் சாப்பிடல, அது மதியம் ரெண்டாவது வாங்கி சாப்பிட்ருக்கோம். அப்படி கொஞ்சம் நிறையா உடம்பு கஷ்டம்.
இன்னைக்குமே வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் நாளைக்கு திறக்குதா, நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருந்தது, பேக் எல்லாம் வாங்க வேண்டியது. அதனால வெளியே போய் பேக் எல்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு இப்போ தான் வந்தோம். சரி, அப்போ இந்த 50K இருக்கும்போது நம்ம நன்றி சொல்லிடலாம், போக போக வந்து என்ன டைம் கிடைக்கும் போயிடும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து சொன்னோம். ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சவங்க மட்டும் பாருங்க.
எங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு தந்துகிட்டே இருங்க, எங்களை உற்சாகப்படுத்திகிட்டே இருங்க. நாங்கள் மேலும் மேலும் வளர்றதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டு தான் எங்களுக்கு பெருசாக இருக்கும். சரிங்களா?
பாய்.
நன்றி, நன்றி, நன்றி.